வணக்கம். இந்த வீடியோல ஒரு முக்கியமான கோயில், 1000 வருஷங்கள் பழமையான சோழர்களுடைய காலத்துல கட்டப்பட்ட பெரும்படை சாஸ்தா அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு சாஸ்தா கோவிலை பத்தி பார்க்க போறோம். மலையாள தேசத்துல ஐயப்ப சாமியுடைய வழிபாடு, சாஸ்தாவுடைய வழிபாடு எவ்வளவு சிறப்பாக நடக்குதோ அதுக்கு கொஞ்சமும் குறைவில்லாம நம்முடைய தமிழ்நாடு முழுக்க ஒரு காலகட்டத்தில் சாஸ்தா வழிபாடு இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு நம்முடைய தென் மாவட்டங்கள்ல மட்டும் சாஸ்தாவுடைய வழிபாடுகள் இன்னமும் இருந்துகிட்டு இருக்கு. மற்ற இடங்கள்ல கொஞ்சம் அந்த வழிபாடானது குறைஞ்சு போச்சு. இப்படி 1000 வருஷங்களுக்கு முன்னால சோழர்களுடைய ஆட்சி காலத்துல சோழர்களுடைய படைப்பிரிவினர் ஒரு பெரும் படையே இங்க இருக்கக்கூடிய அந்த சாஸ்தாவை அவங்களுடைய சாமியாக வச்சு கும்பிட்டு இருக்காங்க. அதனாலதான் இந்த சாஸ்தாவுக்கு பேரே பெரும்படை சாஸ்தா அப்படின்னு வந்திருக்கு. பெரும்படையினர் வந்து கும்பிட்ட சாஸ்தா பெரும்படை சாஸ்தாங்கிறாங்க. இந்த சாஸ்தாவுடைய வரலாறு என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோல விவரமா பார்ப்போம். அதுக்கு முன்னால இந்த கோயில் எங்க இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டா, இன்னைக்கு தூத்துக்குடி மாவட்டத்துல ஸ்ரீவைகுண்டத்துக்கு பக்கத்துல இருவப்பபுரம் அப்படிங்கிற ஊர்ல இந்த பெரும்படை சாஸ்தாவுடைய கோவில் இருக்கு. பெரும்படை சாஸ்தா அப்படிங்கிற இந்த நாமத்துல சாஸ்தா சாயர்புரம், அருணாபேரி இப்படின்னு நிறைய இடங்கள்ல கோயில் வாங்கியிருந்தாலும் இப்ப நம்ம பார்க்கக்கூடிய இந்த இருவப்பபுரம் பெரும்படை சாஸ்தா தான் மூலச்சாமி. அதுக்கப்புறமா தான் வெவ்வேறு இடங்கள்ல பெரும்படை சாஸ்தா அப்படிங்கிற அதே நாமத்துல அவர் கும்பிடப்பட்டாரு அப்படிங்கிற தகவல் நமக்கு கிடைக்குது. சரி, அந்த சோழர்களுடைய காலத்துக்கு போவோம். அப்ப என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்டா, 10ஆம் நூற்றாண்டு வாக்குல ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன் அவங்களுடைய ஆட்சி காலத்துல சோழ பேரரசானது 3 முக்கியமான படைப்பிரிவுகளை, 3 முக்கியமான சேனைகளை வச்சிருந்தாங்க. அது என்னன்னு சொல்லி கேட்டோம்னா, வலங்கை சேனை, இடங்கை சேனை, மூன்று கை மகாசேனை அப்படின்னு அந்த சேனைகளுக்கு பேர் இருக்கு. இதுல வலங்கை சேனை அப்படிங்கிறது ராசாவுக்கு வலதுகை பக்கத்துல அணிவகுத்து வரக்கூடிய சேனை, இடங்கை சேனைங்கிறது அவருடைய இடதுகை பக்கமாக அணிவகுத்து வரக்கூடிய சேனை அப்படிங்கிறாங்க. இந்த ரெண்டு சேனைகள்லையும் எந்தெந்த பிரிவு மக்கள் எல்லாம் இருக்கலாம் அப்படின்னு அன்னைக்கு ஒரு நீண்ட நெடிய விதியே இருந்திருக்கு. அப்படிப்பட்ட ஒரு சேனையானது தென்பாண்டி நாட்டுக்கு வந்து சேருது. அதாவது சோழர்களுடைய அந்த பேரரசானது விரிவடைஞ்சு மதுரையை பூரா பிடிச்சி பாண்டியர்கள் அவங்களுடைய நாட்டையே இழந்து தென்பாண்டி நாட்டு பக்கமாக வந்து தங்கி இருக்கும் போது ஒரு பெரிய அரசானது, பாண்டிய பேரரசானது ஒரு சிற்றரசு அப்படிங்கிற நிலைமைக்கு உண்டாகும்படி அது தள்ளப்படும் போது அந்த பகுதியில இந்த சோழர்கள் அவங்களுடைய அந்த மகா பெரிய சேனையை என்னென்னைக்கும் காவலாக வச்சிருப்பாங்க. அப்படித்தான் வலங்கை சேனை அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு பெரிய சோழர்களுடைய சேனையானது இப்ப நம்ம பார்க்கக்கூடிய இந்த இருவப்பபுரத்திலிருந்து ஒரு 7 கிலோமீட்டர் தென்மேற்கு திசையில பெருங்குளம் அப்படின்னு ஒரு ஊர் இருந்திருக்கு. அந்த பெருங்குளத்துல தான் இந்த வலங்கை சேனையானது முகாமிட்டு தங்கி இருந்துச்சு. இப்படி இந்த சோழ போர் வீரர்கள் அவங்க கும்பிடுறதுக்காக, எப்பவுமே அவங்க கும்பிடுறதுக்காக அவங்களுடைய தெய்வத்தை அவங்களுடைய இடத்துக்கு பக்கத்திலேயே பிரதிஷ்டை பண்ணி கும்பிடுவாங்க. அப்படித்தான் அந்த சோழர்கள் அவங்க வணங்கி வந்த தெய்வமான ஒரு சாஸ்தாவை இந்த இடத்துல பிரதிஷ்டை பண்ணி அவங்க வழிபாடு நடத்திக்கிட்டு இருக்காங்க. அந்த சாஸ்தாவோடு மட்டுமில்லாம போர் தெய்வங்களாக, உக்கிர தெய்வங்களாக அறியப்படக்கூடிய பல தெய்வங்களையும் அந்த காலகட்டத்தில் இந்த வலங்கை சேனையானது எந்த தென்பாண்டி நாட்டு பகுதியில இருவப்பபுரத்துல தூத்துக்குடிக்கு பக்கத்துல வச்சு கும்பிட்டு வந்துகிட்டு இருக்காங்க. அப்படியாக இங்க இருக்கக்கூடிய பெரும்படை சாஸ்தாவுடைய பரிவார மூர்த்திகளாக ஆக்ரோசமான சாமிகளாக இருக்கக்கூடிய சங்கிலி பூதத்தார், பேச்சியம்மா, பட்டாணி சாமி இப்படின்னு நிறைய தெய்வங்கள் இந்த கோயில்ல இவருக்கு பரிவார மூர்த்தியாக நிற்கிறாங்க. இப்படி இந்த வலங்கை சேனையானது பெரும்படை சாஸ்தாவை கும்பிட்டு வரக்கூடிய காலத்துல பல நாட்கள் உருண்டோடி, பல காலங்கள் பல ஆண்டுகள் உருண்டோடும் போது அந்த சேனையானது இந்த இடத்தை விட்டு கிளம்பிருது. ஆனாலும் சாஸ்தாவானவர் இந்த இடத்திலேயே தங்கிடுறாரு. அதுக்கப்புறம் பல காலம் கழிச்சு இந்த பகுதியை சுத்தி குடியிருப்புகள்லாம் வந்து மக்கள் எல்லாம் இங்க நடமாடி திரியும் போது அங்க சாஸ்தா தன்னுடைய திருவிளையாடலை காட்ட ஆரம்பிக்கிறாரு. ஒரு பெண் கிட்ட தான் அந்த திருவிளையாடல் முதன் முதல்ல ஆரம்பிக்குது. ஒரு கோனார் வீட்டு பெண்ணு, அந்த அம்மா பால் கறந்தோ இல்லை மோர் எடுத்துட்டு போயோ பக்கத்து இடங்கள்ல எல்லாம் வித்துட்டு வரக்கூடிய ஒரு வேலையை பார்த்து வராங்க. அப்படி அவங்க பாலையோ அந்த மோர் பானையவோ சுமந்துக்கிட்டு தினமும் அந்த காட்டு பகுதியை தாண்டி போகும்போது அங்க ஒரு குறிப்பிட்ட இடத்துல அவங்களுக்கு காலானது தடுக்கி விடப்படுது. தினமுமே எடறி விழுந்துகிட்டு இருக்காங்க. ஒரு நாள் இல்லை, ரெண்டு நாள் இல்லை, எவ்வளவு கவனமாக இருந்தாலும் அந்த ஒரு குறிப்பிட்ட பகுதியில அவங்க எடறி விழுந்துகிட்டே இருக்காங்க. இதனால என்ன நடக்குது அப்படின்னு புரியாம அந்த அம்மா அவங்களுடைய கணவன் கிட்ட விஷயத்தை எடுத்து சொல்லும் போது அவரு தினமும் தன்னுடைய மனைவியுடைய காலை தடுக்கி விடக்கூடிய அது என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி வந்து பார்க்கும்போது ஒரு சின்ன கல்லானது மேலே நின்றுக்கிட்டு இருக்கிறது, அவங்கள தடுக்கி விடும்படியாக அந்த இடத்துல இருக்கிறத அவர் கவனிக்கிறாரு. அப்புறம் அந்த கல் என்ன அப்படின்னு சொல்லி அவர் தோண்டி பார்க்கும்போது இத்தனை வருஷமாக புதஞ்சு கிடந்திருந்த சாஸ்தாவுடைய சிலையானது அவங்களுக்கு வெளியே கிடைச்சிச்சுன்னு சொல்லப்படுது.
இந்த சாஸ்தா சிலைய வெளியே எடுத்த உடனேயுமே அந்த நொடியிலேயே வானமானது கருத்து இடி மின்னலோட சேர்ந்து பெரிய பேய் மழை பிடிச்சி பெய்யுது. இதனால பார்த்து பயந்து போன அந்த பெண்ணும் அவருடைய கணவரும் அங்கேயே சாஸ்தாவுடைய சிலைய ஒரு மரத்தடியில வச்சுட்டு அவங்க வீட்டுக்கு ஓடி வந்துடுறாங்க. அன்னைக்கு ராத்திரி இவங்களுடைய கனவுல சாஸ்தாவே வந்து நான் இங்க இருக்கேன் அப்படிங்கிறத உங்களுக்கு புரிய வைக்கத்தான் பாலை கொட்டி விடக்கூடிய இந்த திருவிளையாடலை பண்ணுனேன். இதே இடத்துலயே எனக்கு ஒரு கோயில் கட்டி நீங்களும் இந்த ஊர் மக்களும் கும்பிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னா உங்களை காலாகாலத்துக்கும் நல்லபடியாக காத்து நிற்பேன் அப்படின்னு எந்த புருஷன் பொண்டாட்டிக்கு சாஸ்தா கனவுல வந்து சொல்றாரு. இத ஊர் மக்கள் கிட்ட, ஊர்ல இருக்கக்கூடிய பெரியவங்க கிட்ட எல்லாம் இவங்க எடுத்து சொல்லணும் அப்படின்னு வரும்போதே இந்த ஊர்ல இருந்த முக்கியமான ஆட்களுடைய எல்லாருடைய கனவுலையும் சாஸ்தா இதே விஷயத்தை எடுத்து சொல்லியிருக்காரு. அதனால ஊர் மக்கள் எல்லாரும் சேர்ந்து சின்னதாக அப்ப சாஸ்தாவுக்கு ஒரு கோயில் கட்டி வழிபாடு செய்ய ஆரம்பிச்சு இன்னைக்கு பெரும்பேறு வாங்கின இருவப்பபுரம் பெரும்படை சாஸ்தா கோவில் அப்படிங்கிற இந்த கோயிலானது நமக்கு கிடைச்சிருக்கு. இந்த கதையிலேயே சில மாற்றங்களோடு சொல்லுவாங்க. அது என்னன்னா, அந்த பெண்ணுடைய காலானது தடுக்கி விழும்போது அவங்க கணவனை கூப்பிட்டு வந்து அந்த இடத்த அவங்க தோண்டி பார்க்குறாங்க, வெட்டி பார்க்குறாங்க. அப்போ அங்கே மரப்பட்டைன்னு சொல்லி அவங்க வெட்டின இடத்துல இருந்து ரத்தம் வந்துச்சு. அதுக்கப்புறமாக சாஸ்தாவுடைய இருப்பானது அவங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னும் இந்த கதை சின்ன அளவில் அங்கங்கே மாற்றி சொல்லப்படுது. எது எப்படியோ சாஸ்தா வெளிப்பட்டு வந்தது எப்படி, இங்கே கோயில் வாங்கினது எப்படி அப்படிங்கிற விஷயத்த நம்ம இப்போ நல்லா தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த பகுதியானது பொதுவாகவே நல்ல நீர்வளம் உள்ள பகுதி. நிறைய வாழை தோட்டங்களை பார்க்க முடியும், பசுமையான வயல்களை எல்லாம் இந்த கோயிலை சுற்றி பார்க்க முடியும். இந்த கோயிலில் வருஷா வருஷம் பங்குனி உத்திரத்துக்கு மிகப்பெரிய அளவில் கொடை விழா எடுப்பாங்க. அன்னைக்கு இந்த ஊர் மக்கள், சுத்துப்பட்டி ஊர் மக்கள் மட்டும் இல்லாம வெவ்வேறு மாவட்டங்கள்ல இருந்தெல்லாம் இவரை, இந்த பெரும்படை சாஸ்தாவை குலசாமியா வச்சிருக்கக்கூடிய ஏகப்பட்ட மக்களும் இந்த ஊர்ல வந்து குமியுவாங்க. பங்குனி உத்திரம் ரொம்பவே சிறப்பாக நடக்கும். இந்த சாமி பல அற்புதங்களை பண்ணியிருக்காரு அப்படின்னு சொன்னாலும் ஒரு குறிப்பிட்ட விஷயத்த இந்த ஊர் மக்கள் பல நூறு வருஷங்களாக மறக்காம ஒவ்வொரு சந்ததிக்கும் கடத்திக்கிட்டே இருக்காங்க. அது என்னன்னு சொல்லி கேட்டோம்னா, இந்த ஊர்ல ஒரு 600 வருஷங்களுக்கு முன்னால ஒரு மிகப்பெரிய தொத்து நோய் இருந்துச்சுங்கிறாங்க. சில பேர் அது காலரா வியாதிங்கிறாங்க. எது எப்படியோ ஒரு மிகப்பெரிய கொள்ளை நோய் வந்து இந்த ஊர் மக்கள் எல்லாம் கொத்து கொத்தா மடிஞ்சுக்கிட்டு இருக்கும்போது இங்க சாஸ்தா கோயில்ல பூசை வச்சுக்கிட்டு இருந்த மந்திர வேளார்னு சொல்லப்படக்கூடிய ஒரு குறி சொல்லக்கூடிய ஐயா வந்து அவர் சொன்ன குறியின்படி, அவர் சொன்னதை கேட்டு அதன்படி நடந்துகிட்டதின்படி, சாஸ்தாவை கும்பிட்டுக்கிட்டு இந்த ஊர் மக்கள் வேண்டிக்கிட்டதின்படி அந்த தொத்து நோயானது இந்த ஊரையே மொத்தமா பலி வாங்காம மக்களை எல்லாம் காப்பாத்தி கொடுக்கறதுக்கு இந்த சாஸ்தாவும் அவருடைய கோயிலுக்கு அர்ச்சகராக இருந்த அந்த மந்திர வேளாரும் உதவி செஞ்சாங்க அப்படிங்கிறாங்க. இந்த தொத்து நோய் வந்தப்பெல்லாம் நிறைய மக்கள் ஊரையே காலி பண்ணிட்டு வெவ்வேறு ஊர்களுக்கு போய் செட்டில் ஆயிட்டாங்க. அதனால இந்த பகுதியில நிறைய புல் புதராகி காடு மாதிரி மாறி போச்சுன்னும் அதுக்கப்புறம் கோயிலானது புனரமைக்கப்பட்டுச்சு அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்றாங்க. இந்த கோயிலுக்கு அப்படி நம்ம சாமி கும்பிட போறோம் அப்படின்னு சொன்னோம்னா இங்க இன்னொரு சிறப்பும் இருக்குன்னு சொல்றாங்க. அது என்னன்னு சொல்லி கேட்டோம்னா, இந்த இருவப்பபுரம் பெரும்படை சாஸ்தாவுடைய கோயிலுக்கு பக்கத்திலேயே ஒரு தர்காவும் இருக்குதுங்கிறாங்க. சில மக்கள் இங்க சாஸ்தா கோயிலுக்கு போயிட்டு அந்த தர்காவுலையும் போய் சாமி கும்பிடக்கூடிய வழக்கத்தை வச்சிருக்காங்க. அதனால சகோதரத்துவமும் நல்லிணக்கமும் மேம்படுது அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்றாங்க. முன்னால காலகட்டத்தில் 2 முஸ்லீம் சகோதரர்கள் இந்த சாஸ்தாவுடைய வரலாறை தொகுத்தெடுக்கணும் அப்படின்னு இங்க பக்கத்துல இருந்த ஒரு மரத்தடியில உட்கார்ந்து அவங்க அந்த வரலாறை எழுதிக்கிட்டு இருக்கும் போதே அந்த 2 சகோதரர்களும் இந்த மரத்துக்கடியிலேயே முக்தி அடைஞ்சிட்டாங்கன்னு சொல்லப்படுது. அதனால இந்த சாஸ்தா கோயிலுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த தர்கால அவங்க 2 பேருடைய அடக்கமான இடமும் இருக்கு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இந்த கோயிலுக்கு நிறைய திருப்பணிகளை வெளியூர்ல இருக்கக்கூடிய மக்கள் செஞ்சு கொடுத்துருக்காங்க. அதுலயும் இந்த கோயிலுடைய மணிமண்டபத்தை சென்னையில இருக்கக்கூடிய ஒரு இஸ்லாமிய பெண்மணி தான் கட்டி கொடுத்தாங்க அப்படின்னு ஒரு தகவல் சொல்லப்படுது. முன்னால காலத்துல எல்லாம் இப்ப நம்ம பேசக்கூடிய இந்த இருவப்பபுரம் அப்படிங்கிற ஊர்ல இருந்து ஒரு 5 கிலோமீட்டர் தொலைவுல கொற்கை அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு பெரிய துறைமுகம் இருந்திருக்கு அந்த சோழர்களுடைய காலகட்டத்தில எல்லாம். அப்பெல்லாம் நிறைய வாணிகம் செய்யக்கூடிய வியாபாரிகள் எல்லாம் இங்க வந்து இந்த சாஸ்தாவை கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா அவங்களுடைய வேலைகளை எல்லாம் செய்ய போவாங்களாம். ஆங்கிலேயர்களுடைய ஆட்சி காலத்துல வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய வரலாற்றுலையும் இந்த கோயிலுக்கு ஒரு முக்கியமான பங்கு இருக்கு. அது என்னன்னா, இருவப்பபுரம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த ஊர்ல வந்து வரி வசூல் செய்யும் போதுதான் ஆங்கிலேயர்களுக்கும் வீரபாண்டிய கட்டபொம்மனுக்கும் பகையே உருவாச்சாம். அதனால அந்த பகை உருவாகிறதுக்கு காரணமான வரலாற்று சம்பவங்கள் எல்லாமே இந்த பகுதியில தான் நடந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. நமக்கும் வாய்ப்பு கிடைக்கும் போது இந்த இருவப்பபுரம் பெரும்படை சாஸ்தாவை கும்பிட்டுட்டு அவருடைய அருளை வாங்கிக்கிறனும். ஐயப்ப சாமிக்கு மாலை போட்டு போகக்கூடிய சாமிமார்கள் எல்லாம் கேரளத்துல இருக்கக்கூடிய ஏகப்பட்ட சாஸ்தா கோயில்களை நம்ம தேடி தேடி கும்பிடுற மாதிரி நம்ம தென்னாட்டில் இருக்கக்கூடிய, நம்முடைய தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தூத்துக்குடி ஸ்ரீவைகுண்டத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இருவப்பபுரத்துக்கு வந்து பூரண புஷ்கலா தேவிகளோடு சேர்ந்து இவர் அமர்ந்திருக்கக்கூடிய அந்த தெய்வத்தையும் பரிவார மூர்த்திகளான சங்கிலி பூதத்தார், பேச்சியம்மா, பிரம்மசக்தி, பட்டாணிசாமி இப்படின்னு அனைத்து தெய்வங்களையும் போய் நம்ம கும்பிட்டுட்டு வரணும்.